ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை கொண்ட வீடு முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இறுதி கட்டம் இது. சட்டென என் பாதம் தொடு. வரும் செவ்வாயில் உன் கையில் ஒன்று கிடைக்கும். வாழ்க்கை எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றம் வைத்துள்ளது. அது நமக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் அதற்கு கவலையே இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப நீ உன் மனதை திடப்படுத்த வேண்டும். இரண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்தில் அதிகம் பேசுவது தவறு. ஆலோசனை கூறும்போது உன் கருத்தை பிறரிடம் கூறச் சொல்வது அதைவிட தவறு. அதேபோல் நேர்மையாக பயணித்து தோற்பதும் முடிந்தவரை போராடிய பின் தோற்பதும் வெற்றி பெற்றதற்கு சமம் என்று அர்த்தம் கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்கு வேண்டியதை பிறரிடம் இருந்து எதிர்பார்த்தால் அது எப்போதும் கிடைக்காது. ஆகவே உனக்கு வேண்டியதை நீதான் முயற்சி செய்து அடைய வேண்டும். அது வெற்றியாகட்டும் தோல்வியாகட்டும். வெற்றியா தோல்வியா என்பதல்ல வாதம். ஆடுகளத்தில் இருக்கிறாயா என்பதை மட்டும் நீ அடிக்கடி உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? உயிரே தொங்கும் மாங்காய்க்காக கல் உயர்த்தும் சிறுவனை கவனித்துப்பார். எரியும் கற்கள் தோல்வியை தழுவுகின்றன என்று கைவிட்டு போவதில்லை. கடைசியில் ஒரு காயாவது அவன் கைகளில் விழும். அதுவரை களைப்படைவதில்லை. அவன் கரமும் மனமும் தான். அதுபோல உன் தோல்விகளையே கற்களாக்கி கவனம் சிதறாமல் வெற்றி கனியை குறிபார்த்து எறிய கற்றுக்கொள். எத்தனை முறை கல்லெறியப்படுகிறது என்பதல்ல கணக்கு. உனது குறிக்கோள், அதாவது கனி கைவசப்படுகிறதா என்பதைத்தான் கவனமாக இருக்க வேண்டும். வெற்றியை கொண்டாட எவராலும் இயலும். தோல்வியை ஏற்று துவளாதிருக்க ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அந்த சிலரில் ஒருவனாக நீ இருப்பின் வெற்றி கோப்பை விரைவிலேயே உன் கைக்கு கிட்டும். வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும். உனக்காக உன் முருகப்பெருமான் நிழலாக இருக்கிறேன் என்றும். வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரமும் சந்திக்கும் சூழ்நிலைகளும் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கின்றாய் என் செல்லமே? உனது வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அவற்றையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா?
இந்த பிரபஞ்சத்தில் தினமும் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொருவரும் அவமானம், ஏமாற்றம், தோல்வியுற்றதால் ஏற்படும் வேதனைகளும் வலிகளும் அவற்றை எல்லாம் அனுபவித்து வருகின்றனர். வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கையோடு இவற்றையெல்லாம் நீ எதிர்த்து போராடத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்தது மட்டுமே இருக்கும் என்று நீ முடிவு செய்து விட வேண்டாம். ஒரு செடியின் அடித்தளம் திடமாக இருந்தால்தான் ஆரோக்கியமான மரமாய் உயர்ந்து நிற்கும். அதுபோலதான் உன் வாழ்க்கையிலும் இதை மனதில் கொண்டு செயல்படு. பிறர் உன்னை உதாசீனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமாக வெகு மகுதிகளாக உன்னை வந்து சேரப்போகிறது. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. உன் வாழ்வில் இனி எல்லாமே ஏற்றம்தான். வாழ்க்கை என்பது நீ நினைக்கும் அளவு கோபப்படும் அளவுக்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாய் இருக்கக்கூடியது அல்ல. யதார்த்தத்தை புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழியாகும். எது வந்தால் என்ன, நம் வாழ்க்கை என்பது இந்த முருகப்பெருமானால் கொடுக்கப்பட்டது. ஆகவே எதுவும் நிரந்தரமல்ல. அது கஷ்டங்களாகட்டும் சந்தோஷங்களாகட்டும் எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. அப்போது உன்னுள் தோன்றும் மன அமைதி மற்றும் தன்னம்பிக்கை உனக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மன நிறைவை கொடுக்கும். பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால், ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழி நடத்த முடியும். ஆனால் நூலின்றி பட்டம் இல்லை, காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது. அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது. அதனால் உன் வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் நூல் போலதான். அதை தாண்டி உன் முருகப்பெருமானிடம் உன்னிடம் சொல்வது காற்றைப் போல இரு என்றுதான். உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உன்னை பாதுகாக்க உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். சில தருணம் உன் கண்களில் இருந்து வழியும் நீர் எதற்கு என காரணங்களும் அர்த்தங்களும் உனக்கே தெரியவதில்லை. மனதில் ஒரு சுமை, வலி, நீ செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் அவை உன் மனதை ஒவ்வொரு நிமிடமும் சுடுகின்றது. அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. இதோ உன் தவறுகளுக்கு மன்னிப்பும் அதை நீ உணர்ந்து மாற வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடத்தில் தன்னம்பிக்கை இருந்தாலும் சில நேரம் புயலாய், மழையாய், இடியாய் சில நிகழ்வுகள் வருவதும் போவதும் ரணத்திற்கு மேல் ரணங்களை உணர வைக்கிறது. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை வந்துவிட்டது. முதலில் உன் கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்து கொள். எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து உன் நிகழ்கால தருணங்களை கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே, இந்த முருகப்பெருமான் எல்லாம் பார்த்து கொள்வார் என்ற உனக்கு நம்பிக்கை வர வேண்டும்.
உனக்கு உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் விஷயங்களை விரட்டி அடித்து உனக்காக உன்னை பாதுகாப்பேன். உன்னை பாதுகாப்பு வளையத்தில் தான் வைத்திருக்கிறேன். பயப்பட வேண்டாம். நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் பிடிப்பும் நம்பிக்கையும் இல்லாமல் செய்யாதே. நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்யும் செயல் எதுவாயினும் அதை நிறைவேறுவது கஷ்டமாகும். தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ எதையும் என்னிடமிருந்து நம்ப மறுக்கிறாய். அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி? எனது பிள்ளைகளை என்றும் கவலைப்பட்டு கொண்டு இருக்க நான் விட்டு விடுவேனா? நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, கவலைப்படாதே. உன்னை இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை முதலில் நீ வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் உன்னையும் பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சற்று கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார்க்கச் சொல்கிறேன். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் முருகப்பெருமான் உன் நிழலாக என்றும் உனக்காக நான் இருக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. சகல சௌபாக்கியங்களும் பெற்றும் சீரும் சிறப்புமாக வாழ்வாய். உனது எண்ணங்கள் மட்டும் நேர்மையாக வைத்துக்கொள். நான் நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். ஆம், நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். கண்டிப்பாக நடக்கும். நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. ஓம் சரவணபவ.